உலக புகழ்பெற்ற தபேலா இசைக்கலைஞர் ஜாகிர் ஹுசேன் உடல்நலக்குறைவால் அமெரிக்காவில் காலமானார். இந்தியாவைச் சேர்ந்த புகழ்பெற்ற தபேலா இசைக்கலைஞர் ஜாகிர் ஹுசேன் மும்பையைச் சேர்ந்த இவர் பல்வேறு திரைப்படங்களில் தபேலா இசையமைத்துள்ளார். மேலும் இசை கச்சேரிகளிலும் பங்கேற்று புகழ் பெற்றார். உலக புகழ்பெற்ற ஜாகிர் ஹுசேன் 4 முறை கிராமி விருதுகளை வென்றுள்ளார். இவருக்கு நடுவண் அரசு பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் உள்ளிட்ட விருதுகளை வழங்கி கௌரவித்துள்ளது. 73 வயதான ஜாகிர் ஹுசேன் அமெரிக்காவில் வசித்து வந்தார். இந்நிலையில் ஜாகிர் ஹுசேனுக்கு திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதையடுத்து அவர் கடந்த வாரம் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று இரவு அவர் உயிரிழந்தார். ஜாகிர் ஹுசேன் மறைவுக்கு பல்வேறு தரப்பினரும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள்.